ஏன்னா உங்களோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று ஷேர் பண்றேன் நம்மளோட பரிகார நேயர்களுக்காக எக்ஸ்க்ளூசிவா நான் சொல்ல போறேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அது என்ன விஷயம்ன்றது எனக்குமே தெரியாது. ஸோ நம்ம நேயர்களுக்காகவும் எனக்காகவும் அது என்ன அப்படின்றத நீங்க ரிவீல் பண்ணுங்க.
இதை ஏன் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன்னா, நிறைய பேருக்கு இந்த டவுட் ஒன்று இருக்கும். அண்ட் என் லைஃப்பில் எனக்கு நடந்த ஒரு இன்சிடெண்ட், அதுக்கப்புறம் நான் என்னுடைய குருட்ட கேட்டு கிளாரிஃபை பண்ண ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். சில விஷயங்கள் இதை எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, வாழ்க்கையில் நமக்கு இது மாதிரி நிறைய நிகழ்வுகள் எல்லாம் நடக்கும். சில நேரங்கள் நம்ம அதை மறந்துடுவோம். கடவுள் வந்து பாருங்க, ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு ஏதாவது அந்த கடவுள் சன்னிதானத்தில் நமக்கு சில விஷயங்களை உணர்த்துவார். தெய்வ சன்னிதானங்களில் இது போல் நிகழ்வுகள் ஏதாவது நடந்தால் அது தெய்வம் நமக்கு கொடுக்குற ஏதோ ஒரு மெசேஜ். இந்த மெசேஜ் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
நான் வணக்கம் சொல்லிட்டு எப்போதும் இன்னைக்கு என்ன டாபிக் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுவேன் மேம்.
ஆமாம்
இன்னைக்கு என்ன டாபிக்னு எனக்கு தெரியாது. ஏன்னா உங்களோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று ஷேர் பண்றேன் நம்மளோட பரிகார நேயர்களுக்காக எக்ஸ்க்ளூசிவா நான் சொல்ல போறேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம்
ஸோ அது என்ன விஷயம்ன்றது எனக்குமே தெரியாது. ஸோ நம்ம நேயர்களுக்காகவும் எனக்காகவும் அது என்ன அப்படின்றத நீங்க ரிவீல் பண்ணுங்க மேம்.
ஆமாம். ஏன்னா இது நான் என்ன பேச போகிறேன்னு ஸ்ரீவித்யாவுக்கு தெரியாது. நான் இதை ஏன் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன்னா, நிறைய பேருக்கு இந்த டவுட் ஒன்று இருக்கும். அண்ட் என் லைஃப்பில் எனக்கு நடந்த ஒரு இன்சிடெண்ட், அதுக்கப்புறம் நான் என்னுடைய குருட்ட கேட்டு கிளாரிஃபை பண்ண ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்கிறேன். ஒரு 6 மாதத்துக்கு முன்ன என்னுடைய பழைய ஆஃபீஸு. ஸோ நான் ஆஃபீஸ்லாம் முடிச்சுட்டு வெளியில் கிளம்பும்போது என்னோடய காரை எடுக்க சொல்லும்போது டிரைவர் என்ன பண்ண, அப்படி நான் கரெக்டாக அப்போ தான் போகிறேன் கார் ஏறுறதுக்கு, அவன் காரை எடுத்துட்டான். அப்புறம் தான் நான் பார்த்தேன், டயருக்கு கீழே ஒரு பூனைக்குட்டி வந்து டயரில் வந்து அடிபட்டுருச்சு. என் கண்ணு முன்னாடி துடிச்சு அது இறந்துருச்சு. அந்த எனக்கும் ஒரு மாதிரி ஆயிடுத்து, அவனுக்கும் வண்டி ஓட்ட முடியல. அப்புறம் அவன் ஆஃபீஸ்க்குள்ளே வந்தால் எனக்கு மனசே சரியில்லை, என்னடா இது இந்த மாதிரி இருக்கே அப்படின்னு நானும் நினச்சிக்கிட்டேன். பட் என்னமோ ஒரு வந்து எனக்கு அது ஒரு சகுனம் சரியாக காமிக்கலை அப்படிங்கிறது. அப்புறம் எங்கள் வீட்லேயே அன்றைக்கி வந்து நான் வீட்டுக்கு போகும்போது கீழே விழுந்து அடிபட்டு அவங்களுக்கு ரத்தம் வந்து இந்த மாதிரி இருந்தது. ஸோ ரொம்ப வந்து நான் சில விஷயங்கள் நம்மளோட இன்ட்யூஷன் சொல்லும், எங்கேயோ ஒரு இடத்துல தவறு நடக்குது அப்படின்ட்டுன்னு. அண்டு என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்போவுமே எனக்கு எதிரிகள் வந்து நிறையா. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்ன நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க ரொம்ப கம்மி தான். ஐயோ இவளா இவ எப்பப்பா ஒழிவா அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது பொறாமைன்னு சொல்கிறதா ஆத்திரம்னு சொல்கிறதா அது எனக்கு தெரியல. பட் ஆனால் என்னை பிடிக்காதவங்க நிறைய பேர் இருக்காங்கங்கிறது மட்டும் என் லைஃப்பில் எனக்கு எப்போவுமே தெரியும்.
அப்போது நான் வந்து குருநாதருக்கு ஃபோன் பண்ணேன், இப்படி நடந்துருச்சுன்னு சொன்னேன். இதுக்கு என்ன பிராயச்சித்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம இந்த ஃபீல்டில் இருக்கிறதுனால யார் இருக்காங்களோ இல்லையோ தெய்வம் கூட இருக்குங்க, அது பிரத்யக்ஷம் எனக்கு. உடனே இதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி நானும் குருநாதர்கிட்ட பேசி இதுக்கான பிராயச்சித்தம் என்னவோ அதை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை உடனே நான் பண்ணிட்டேன். அந்த பிராயச்சித்தத்தையும் பண்ணிட்டேன். இது நடந்து 6 மாதம் இருக்கும். அப்புறம் நான் இப்போ ரீசெண்டாக வந்து வைத்தீஸ்வரன் கோயில் போயிருந்தேன். ஸோ சுவாமிக்கு வந்து செவ்வாய்க்கு வந்து அபிஷேகத்துக்கு நாங்கள் உட்காந்துருக்கோம். நாங்கள் கூட போனவங்க, நான் முன்னாடி உட்காந்துருக்கேன், என் பின்னாடியும் உட்காந்துருக்காங்க, சைடில் சில பேர்லாம் நின்றுட்டு இருந்தாங்க. எங்கேருந்து ஒரு பூனைக்குட்டி வந்ததுன்னே தெரியாது. ஒரு குட்டி பூனை. அது வந்து எப்படின்னாங்க, அது வந்து இப்படி இப்படி பார்க்குது எல்லாரும். ரொம்ப குட்டி, அந்த எங்கள் டயரில் அடிபட்டு செத்து போச்சே அதே சைஸ் தான். ஆனால் அது செத்து போனது பிளாக்கு, ஏன்னா நான் அன்றைக்கி பார்த்தது ஒயிட்டு, கலர் மட்டும்தான் டிஃப்ரென்ஸு. அது இப்படி இப்படி பார்த்தது. நான் உட்காந்துருந்தேன், அந்த பூனை எப்படி பார்த்தேன், அது என்ன பண்ணுதுன்னு நான் பார்த்துட்ருக்கேன். நேராக வந்தது, என் தொடை மேலே கால் வச்சது, என் மடி மேலே ஏறி என் மடியில் வந்து நல்லா இப்படி இருக்க என்னை படுத்து தூங்கிடுச்சு. உடனே அங்கே இருந்தவங்களாம் என்ன பண்ணாங்க, ஐயோ அம்மா மடியில் பூனை உட்காருதேன்னு சொல்லிட்டு அதை இப்படி தூக்கி, நான் தொடவே இல்லை, அப்படி கையை கீழே வச்சுக்கிட்டேன். நான் அந்த பூனையை தொடவே இல்லை. அந்த பூனையை தூக்கின்னு போயிட்டு எங்கே விட்டாங்கன்னு எனக்கு தெரில. அப்புறம் திருப்பி நான் அபிஷேகத்தை பார்க்குறேன், அது எங்கேருந்து வந்து தெரில. திருப்பி எல்லாரையும் விட்டுட்டு நேராக வந்து திருப்பி என் தொடை மேலே காலை வச்சு திருப்பி என் மடியில் படுத்து இப்படி நல்லா படுத்துக்கிச்சு. என்னடா ஒரு கோவில் சன்னிதானத்தில் இத்தனை பேர் இருக்காங்க, நிறைய பேர் உட்காந்துருந்தாங்க, எல்லாரையும் விட்டுருச்சு. அது தேடி இப்படி, அதாவது சில கூட்டத்தில் குழந்தைங்க எல்லாம் இப்படி தேடும் பாருங்க, அந்த மாதிரி அது நான் இது யாரை பார்க்குது அப்படின்னு நானும் பார்க்குறேன். நேராக வந்து என் மடியில் உட்காந்துக்குச்சு. திருப்பி அவர் என்ன பண்ணார், ஐயோ என்னம்மா உங்கள் மடியில் உட்காந்து, திருப்பி அவர் வந்து எடுத்துக்கொண்டு விட்டு அப்போ என்கிட்ட சொன்னார், கோவிலுக்கு வெளியில் நான் விட்டுட்டேம்மா, அது வராது அப்படின்னார். அப்புறம் நாங்களும் அந்த அபிஷேகம் வந்து இதாகுது, அலங்காரம் ஆறுது, ஆரத்தி எல்லாம் காமிச்சுட்டு இருக்கா. அது எப்பவும் முன்னாடி வழியாக வந்தது, இது பின்னாடி வழியாக வந்து திருப்பி என்னை கண்டுபிடிச்சி திருப்பி என் மடியில் உட்காந்து 3 தடவை அது மாதிரி பண்ணுச்சு. அப்புறம் அவங்க எடுத்துன்னு கொண்டு போய் விட்டாங்க. அதெல்லாம் அபிஷேகமே முடிஞ்சு அலங்காரம்லாம் முடிஞ்சு அத்தையே நாங்கள் எந்திரிச்சிட்டோம். அப்புறம் அவங்க கொண்டு போய் விட்டாங்க. இது என் மைண்டில் வந்து உட்கார்ந்தது. இது எதுக்கு அத்தனை பேர் இருக்காங்க, அத்தனை பேரை விட்டுட்டு இது இந்த பூனை இப்படி அப்படி திரும்பி பார்த்துக்கிட்டு வந்து நம்ம மடியில் உட்காருது அப்படின்ட்டுன்னு. அப்புறம் என்ன பண்ணேன், சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வீட்டுக்கெலாம் வந்ததுக்கப்புறம் திருப்பி என்னுடைய குருக்கு ஃபோன் பண்ணேன். இப்படி ஒரு நிகழ்வு நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அப்போ அவர் சொன்னார், உங்கள் குடும்பத்தில் ஏதோ ஒரு பித்ரு சாபம், ஏதோ ஒரு வகையில் ஒரு இறந்தவங்களுடைய ஆத்மா சாந்தி இல்லாமல் இருந்திருக்கும். அதுக்கு நீ ஏதாவது ஒன்று பண்ணியிருப்ப கண்டிப்பாக, அதனுடைய நிறைவு, நான் நல்லா இருக்கேன், இல்லை உனக்கு அது ஆசீர்வாதமாக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு பித்ரு உன்னை அந்த ரூபத்தில் வந்து உனக்கு அது ஆசீர்வாதம் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அதே மாதிரி இன்னொன்று சொன்னார், அவர் தான் எனக்கு நினைவுபடுத்தினார். 6 மாதம் முன்னாடி உங்கள் காரில் வந்து ஒரு பூனை வந்து செத்து போச்சுன்னு சொல்லிட்டு நீ ரொம்ப ஃபீல் பண்ணி அதுக்கெல்லாம் நம்ம பிராயச்சித்தம் பண்ணோம் பார்த்தியா, ஸோ அந்த பாவம் எதுவும் இல்லை அப்படிங்கிறதுக்கு தெய்வ சன்னிதானத்தில் உனக்கு கிடைச்ச பதில் அது அப்படின்னு சொன்னார். சில விஷயங்கள் இதை எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, வாழ்க்கையில் நமக்கு இது மாதிரி நிறைய நிகழ்வுகள் எல்லாம் நடக்கும். சில நேரங்கள் நம்ம அதை மறந்துடுவோம். கடவுள் வந்து பாருங்க, ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு ஏதாவது அந்த கடவுள் சன்னிதானத்தில் நமக்கு சில விஷயங்களை உணர்த்துவார். நம்ம அதை என்ன அப்படிங்கிறத ஆராய்ஞ்சு அதுக்கு நமக்கு ஏதாவது ஒரு குறை இருந்தால் கூட நம்ம நிவர்த்தி பண்ணிக்கலாம். அதுக்காக தான், அதாவது இது ஸ்ரீவித்யாட்ட கூட நான் சொல்லலை, எல்லாம் ஜென்ரலாக நான் ஏதாவது ஒரு கோயிலுக்கெலாம் போயிட்டு வந்து எனக்கு ஏதாவது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நான் உடனே சொல்லுவேன். அவள் சொல்லுவாள், மேம் இதை நீங்கள் வந்து சேனலில் சொல்லுங்கள், நேயர்களுக்காக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். பட் இன்னைக்கு நான் மறந்துட்டேன் இந்த விஷயத்த கூட. அப்புறம் இன்னைக்கு ஸ்ரீவித்யா வரா அப்படிங்கும்போது சரி கடைசியாக இதை நம்ம வந்து ஷூட் பண்ணி கொடுக்கலாம் ஸ்ரீவித்யாவுக்கு அப்படின்ட்டு. உங்களுக்கும் உங்களுடைய லைஃப்பில் நிறைய விஷயங்கள் நம்ம குழப்பத்தில் இருப்போம், இல்லை நமக்கு வந்து சில நேரங்களில் வந்து விடை கிடைக்காமல் இருக்கும். தெய்வ சன்னிதானங்களில் இது போல் நிகழ்வுகள் ஏதாவது நடந்தால் அது தெய்வம் நமக்கு கொடுக்குற ஏதோ ஒரு மெசேஜ். இந்த மெசேஜ் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய குருவோ இல்லை இந்த மாதிரி விஷயம் தெரிஞ்சவங்கள்ட்டையோ நம்ம கேட்டு அதை கிளியர் பண்ணிக்கலாம்.
Super ma'am. நான் நிஜமாவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இப்படிலாம் கூட நடக்குமா? யதார்த்தமா நடக்கிறது அப்படின்றது வேற.
ஆமாம்,
2-3 டைம்ஸ் அதுவே உங்களுக்கு ரிப்பீட்டடா.
தேடி, ஆமாம் ஆமாம். அதாவது சரி கோயில்னா பூனை ஓடும், வவ்வால் இருக்கும், இதெல்லாம் இதுதான்.
ஆமா.
பட் அத்தனை பேர் இருந்த இடத்துல அது என்னதான் தேடி வந்தது. அண்ட் நிறைய பேர் உட்காந்துருந்தாங்க, அது யார் மடியிலையாவது போய் உட்காந்துருக்கலாம்.
இருந்திருக்கலாம்.
தேடி பிடிச்சி என் மடியில் உட்காந்தது. சரி ஒரு தடவை நடந்தது, ரெண்டாவது தடவையும் நடந்தது, மூணாவது தடவையும் நடந்தது. நினச்சேன் சரி இது ஏதோ ஒரு மெசேஜ் அப்படின்னு நான் நினச்சிட்டேன்.
கண்டிப்பா மேம், கண்டிப்பா. ஏன்னா நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ செய்யக்கூடிய தவறுகள் கூட நம்ம பரிகாரம் பிராயச்சித்தங்கள் மூலமாக அது கழியுது.
சரியாகும். இப்போ ஜென்ரலி என்ன சொல்லுவாங்கன்னா, பூனை வந்து அவ்வளோ நல்ல சகுனம் கிடையாது,
அதோட முடி கூட உதிரக்கூடாது அப்படிலாம் சொல்லுவாங்க மேம்.
அதனால தான் நான் கையாலேயே தொடலை. ஆமாம், அதனால் அவங்க தான் எடுத்தாங்க, இது பண்ணாங்க.
உண்மை உண்மை.
பட் ஆனால் எனக்கு மனசில் மட்டும், ஏன்னா அது படுத்துக்கிட்ட விதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடைக்கலம் தேடி.
அடைக்கலம். ஆமா, நீங்க சொல்லும் போது அப்படிதான் எனக்கும் தோணித்து.
ஆமாம், அந்த தேடி,
அது ஒரு அடைக்கலம் தேடி, ஒரு ஆதரவு தேடி, ஓகே இந்த இடம் நான் எனக்கு வந்து கம்ஃபர்ட்டா இருக்கும், நான் பாதுகாப்பா இருப்பேன் அப்படின்ற மாதிரிதான் உணர்த்துற மாதிரிதான் இருந்தது.
ஆமாம் ஆமாம், அது அப்படிதான் வந்தது, அப்படிதான் அது மடியில் படுத்துக்கிச்சு, அப்படிதான் அது தூங்கினது. ஸோ எனக்கு நான் நினச்சினேன், ஏதோ ஒரு ஜீவன் நம்மக்கிட்டேயும் ஒரு அடைக்கலம் அப்படின்னு ஒன்று தேடி வருது இல்லையா? இப்போ இதே இது வேற மற்றவங்க வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, பூனைன்னா அது அபசகுணம், ஐயோ கோயிலில் வந்து பூனை. நான் அப்படி எடுத்துக்கவே இல்லை. இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் அப்புறம் நான் என் குருநாதர்கிட்ட கேட்டு அதை நான் சரி பண்ணிக்கிட்டேன்.
இருக்கு. சூப்பர் மேம், நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம மக்களுக்காக சொல்லியிருக்கீங்க. நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். நல்ல விஷயம் மேம், நன்றி.
நன்றி.